எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கு ஏற்ற 16 வகை உணவுகள் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். வளரும் குழந்தைங்களோட மூளை வளர்ச்சி சீராகவும் ஆரோக்கியமானதும் வைப்பது பெற்றோர்களின் கடமை. இதனால குழந்தைகள் வளரும் போதே அவர்களோட உடல் நலன்ல அதிக அக்கறை செலுத்தணும். மேலும் குழந்தைகள் வளர்ந்த பின்னர் அவங்கள பள்ளிக்கு அனுப்பும் போது நன்கு புத்திசாலித்தனத்தோடும் சிறந்த அறிவாளியாகவும் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு பெற்றோரும் ஆசைப்படுவாங்க. சரிங்களா? அதுக்கு வந்து நம்ம மூளையோட இயக்கத்தை சீராக வைக்கக்கூடிய உணவுகளை சிறு வயதிலிருந்தே குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். உடலிலேயே அதிக சத்துக்களை உறிஞ்சுவது மூளைதான். அது மட்டுமின்றி மூளைதான் உடலின் அனைத்து உறுப்புகளையும் இயக்குது. அதனால அத்தகைய முக்கிய பகுதியை வந்து ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறையும் உணவு பழக்கங்களும் மாற்றிவிடும். இதனால மூளை பகுதி பாதுகாப்பதற்கு ஒரே வழி உணவு தான். சரிங்களா? குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணவுகளை கொடுத்து வந்தாலே ஞாபக சக்தி அதிகரிக்கும். சரிங்களா? இப்போ வந்து சிறு வயதிலிருந்தே மூளை வளர்ச்சியை சீராக வைக்க உணவுகள் என்னன்னு நான் இப்போ சொல்றேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா மீன் தான் சொல்றாங்க. அதுலேயும் சாலமன் மீன் சொல்றாங்க. மீன்கள்லேயே சாலமன் மீன்ல ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்குதாமா. இத்தகைய ஃபேட்டி ஆசிடு உடலை ஆரோக்கியமாக வைப்பதோடு மூளையின் வளர்ச்சியையும் செயல்பாட்டையும் சீராக வைக்குமாமா. அதற்கடுத்ததான் முட்டை. புரோட்டீன் அதிகம் நிறைந்துள்ள முட்டையின் மஞ்சள் கருவுல கோலைன் என்னும் மூளை வளர்ச்சியை அதிகரிக்கும் பொருள் அதிகமாக இருக்குதாமா. இதனால வளரும் குழந்தைகளுக்கு தினமும் 2 முட்டைகள் கொடுத்தா குழந்தைகளின் மூளையானது சீராக இருக்கும். முடிந்தவரை நாட்டுக்கோழி முட்டை கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதற்கடுத்ததா வேர்க்கடலை. பொதுவாக குழந்தைகளுக்கு பொரித்த உணவுகளை ஸ்நாக்ஸாக கொடுப்பதற்கு பதிலாக வேர்க்கடலையை வறுத்தோ அல்லது வேக வைத்தோ கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் தானியங்கள். மூளைக்கு எப்போதும் குளுக்கோஸ் ஆனது சீராக செல்லணும். அத்தகைய குளுக்கோஸ் தானியங்கள்ல அதிகமா இருக்குது. எனவே தானியங்களால் செய்யப்பட்ட பிரெட்டை வச்சு காலை அல்லது மாலை வேளை சாண்ட்விச் செய்து கொடுக்கலாம். குழந்தைங்களின் வயிறு நிறைவதோடு மூளை வளர்ச்சியும் நன்றாக இருக்கும். அதுக்கடுத்ததை பார்த்தோம்னா ஓட்ஸ். குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கு தேவையான உணவுகள்ல முக்கியமானது ஓட்ஸ். ஓட்ஸ் குழந்தைகளின் உடலுக்கு மட்டுமின்றி மூளைக்கும் ஆரோக்கியத்தை தரும். அதனால அவ்வப்போது ஓட்ஸ் கொடுக்கறது ஞாபக சக்தியை அதிகரிக்கும். பெர்ரி பழங்கள், ஸ்ட்ராபெரி, செர்ரி, ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி போன்ற பழங்கள் சுவைகள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மேலும் இத்தகைய பழங்கள்ல குழந்தைகள் அதிகம் சாப்பிட்டாக்கா ஞாபக சக்தியானது அதிகரிக்குமாமா அப்படின்னு ஆய்வுல நிரூபிச்சிருக்காங்க. சரிங்களா? அதனால குழந்தைங்களுக்கு இது அதிகமா கொடுக்கறது ரொம்ப நல்லது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பீன்ஸ். உண்மையிலேயே பீன்ஸ் ஒரு ஸ்பெஷலான உணவுப் பொருள் தான். ஏன்னாக்கா இதுல உள்ள புரோட்டீன், காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்துக்கள் மற்றும் நிறைய விட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் இருக்குது. அதிலும் காராமணி மற்றும் பிண்டோ பீன்ஸ் போன்றவற்றில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் மற்ற பீன்ஸுகளை விட அதிகமா இருக்குதாமா. அதிலும் ALA என்னும் மூளையின் செயல்பாட்டிற்கும் வளர்ச்சிக்கும் தேவையான பொருள் இதுல இருக்குதாமா. ஓகேங்களா? அதுக்கடுத்ததை பார்த்தோம்னா தக்காளி. மூளையில ஏற்படும் பிரச்சனையை போக்குவதில் தக்காளி முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னாக்கா இதில் லைகோபைன் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதனால அவை உடலின் பிரச்சனையை உண்டாக்கும் செல்களை அழித்து விடுது. இதனால குழந்தைக்கு ஞாபக மறதி எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்கும் தக்காளி அதிகமா உணவுல சேர்க்கிறது ரொம்ப நல்லது. அதற்கடுத்ததை பார்த்தோம்னா பூசணி விதைகள். பூசணி விதைகள்ல ஞாபக சக்தி அதிகரிக்கும் ஜிங்க் சத்து அதிகமா உள்ளது. அதனால குழந்தைகளோட மூளை வளர்ச்சியை ஆரோக்கியமாக வைப்பதற்கு பூசணி விதைகளை எடுத்துக்கொள்ளலாம். குடைமிளகாய். குடைமிளகாயும் மூளைக்கு ஏற்ற ஒரு சிறப்பான உணவு. அதிலும் குடைமிளகாயில் ஆரஞ்சை விட அதிக அளவில் வைட்டமின் சி நிறைந்துள்ளது. எனவே உணவுல குடைமிளகாய் சேர்த்து கொடுப்பது குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கு ஏற்றது. ஓகேங்களா? அதுக்கடுத்ததை பார்த்தோம்னா பால் பொருட்கள். பால் பொருட்கள்ல புரோட்டீன் மற்றும் மூளை வளர்ச்சிக்கு தேவையான வைட்டமின் பி அதிக அளவுல இருக்குது. எனவே குழந்தைங்களுக்கு தவறாம தினமும் பால் கொடுக்கறது ரொம்ப நல்லது. பாலும் பாலிலான பொருட்களும். சரிங்களா? அதற்கு பார்த்தோம்னா நட்ஸ். நட்ஸ் வகையில வைட்டமின் இ அதிகமா இருக்குது. பொதுவாக வைட்டமின் இ குறைபாடும் ஞாபக மறதியும் உண்டாக்கும். இ குறைபாடு ஞாபக மறதியும் உண்டாக்குது. அதனால நட்ஸ் வகைகளை அதிகமா கொடுக்கணும். அது மட்டுமின்றி இது உடலுக்கு தேவையான கொழுப்புகளும் நிறைஞ்சிருக்கிறது. அடுத்ததா பிரக்கோலி. பிரக்கோலி மற்றும் மற்றொரு வகையான மூளைக்கு ஆரோக்கியத்தை தரும் உணவுப் பொருளாமா. இதுல வைட்டமின் கே, சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமா இருக்குது. இதுல குழந்தைகள் சாப்பிடும்போது மூளை நன்கு செயல்படுமாமா. அதுக்கடுத்ததா ஆளி விதை. ஆளி விதையில் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும் நல்ல கொழுப்புகளான ALA அதிகமா இருக்குது. எனவே இதனை குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா, தொடர்ந்து உணவுல சேர்த்துட்டே வந்தோம்னா உடலையும் மூளையும் செயல்பாட்டை சீராக இயங்க செய்யலாமா. அதுக்கடுத்து பார்த்தோம்னா டார்க் சாக்லேட் சொல்றாங்க. சாக்லேட் குழந்தைங்களுக்கு கொடுக்காம சில அம்மாக்கள் இருப்பாங்க. ஆனா உண்மையிலே தினமும் குழந்தைங்களுக்கு ஒரு துண்டு, ஜாஸ்தியில ஒரு துண்டு டார்க் சாக்லேட் கொடுக்கறது மிகவும் நல்லது. இது இவங்களோட உடல் ஆரோக்கியத்தோடு வைப்பதோடு மூளை வளர்ச்சியும் அதிகமாக வைக்கும். நிறைய கொடுக்கக்கூடாது, ஒரு துண்டு தான்.
அதுக்கடுத்ததா கோகோ பீன்ஸ். ஆய்வு ஒன்றில் கோகோ பீன்ஸ் அதிகமாக சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு மூளையின் ஆரோக்கியமானது அதிகரிக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால கோகோ பீன்ஸை வளரும் குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தோம்னா மிகவும் நல்லது. சரிங்களா? மேலே சொன்ன 16 வகை உணவுகள்ல நம்மளால என்னென்ன அப்பப்போ முடியுமோ அதெல்லாம் கொடுத்து குழந்தைங்களோட மூளை வளர்ச்சியை நம்ம அதிகரிக்கலாம். ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.